அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டுங்களோட சிங்கப்பூர் ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கிறோம். சென்னையிலேருந்து சிங்கப்பூர் ஆஃபீஸ் மூலிமா. இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் டூர். இது எங்களுக்கு புது அனுபவம். எங்கள் பாஸோடு சேர்ந்து நாங்கள் பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வாங்க, நான் எல்லாத்தையும் ரைட் சைடில் அந்த பில்டிங்ஸ் எல்லாமே காட்டுறேன். லெஃப்ட் சைடெல்லாம் நீங்கள் அதை அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு இடமும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், பாருங்கள். எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஊர் சிங்கப்பூர். சிங்கப்பூர் வந்து ரோடு வழியாக நம்ம போகிறப்போ அவ்வளோ நீட்டாக இருக்குதுங்க. நல்லா க்ரீனாக மரங்கள் செடிகள் இதெல்லாம் வச்சு நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த இடம்தான் வந்து முக்கியமான இடங்க சிங்கப்பூருக்கு. இங்கே வந்தால் யாரும் இங்கே இந்த இடத்த டச் பண்ணாமல் போக முடியாது. அதுக்கப்புறம் க்ளவுட் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே செயற்கையாக ஒரு பில்டிங்கில் வந்துட்டு மலை மாதிரி ரெடி பண்ணி அங்கேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி அவங்க நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அங்கே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு அங்கே நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அங்கே நிறைய பேர் ஒரு பூசணிக்காயெல்லாம் எடுத்து செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய செடிகள், அதாவது இந்த ஃப்ளவர்ஸ், அருமையான செடிகளெல்லாம் நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதையும் அந்த இடத்த நான் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த காய்கறிகள் வச்சு ஒரு சின்ன பொம்மை மாதிரி ஒன்று டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இது. அடுத்தது நாங்கள் ரோப் காரு புக் பண்ணியிருந்தோம். இந்த ரோப் காரில் வந்துட்டு போகிறதுக்காக நாங்கள் இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஒன் பை ஒன் பையாக தான் அனுப்புகிறாங்க. ஏன்னா ஒரு ரோப் கார் வந்து இறக்கி விட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதில் உட்கார வைக்கிறாங்க. அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் அந்த ரோப் காரில் போயிட்டு இருக்கிறோம். ஸோ ரொம்ப இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் இது. ஏன்னா தரை லெவலிருந்து மேல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2000 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு தான் நாங்கள் போனோம். அதில் இந்த சிங்கப்பூர் ஃபுல்லாகவே அதில் தெரியுது ஹைட்லேருந்து பார்க்குறப்போ. ஸோ நாங்கள் போயிட்டு இருக்கிறப்போ எங்கள் கீழே ஒரு பெரிய கப்பல் ஒன்று நின்றுட்டு இருந்தது. அந்த கப்பல் வந்து அதுவும் 3 ஃப்ளோர் ஹைட், அது பெரிய கப்பல் தான் அது. நான் மேலேருந்து பார்க்குறப்போ அது சின்னதாக தெரியுது. அதுவும் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்து ரீச் ஆகணும். இதுக்குள்ளே ஏகப்பட்ட கேம்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது உள்ள நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இதுக்குள்ள ஒரு ரெண்டு பேர் அங்கே ஒரு பொய்க்கால் வச்சு அது மாதிரி நின்றுட்டு ஸ்டில்லு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் இது. எல்லாரும் அங்கே செல்ஃபி எல்லாம் எடுக்கிறாங்க. இதை முடித்த கையோடு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் போயிட்டு யார் யார் எங்கே என்ன விளாடணுமோ அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணி அந்தந்த இடத்துல நல்லா நீட்டாக என்ஜாய் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு கார் ஒன்று இருக்குங்க இங்கே. இது உள்ளே நம்ம ஏறினோம்னா இந்த ரைட்லலாம் பாருங்களேன், ஒரு சின்ன சின்ன பொம்மைகள் இதெல்லாம் இந்த சின்ன பசங்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவ்வளோ அருமையான இடம் இது. இந்த பொம்மைலாம் செட் பண்ணி இந்த டாய்ஸ் எல்லாம் செட் பண்ணி அவ்வளோ அழகாக அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே மியூசிக்கெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த செடிகள்லாம் வச்சு அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இது உள்ள நிறைய கேம்ஸு, இது ஒரு இதான் இது. இதில் நம்ம மேலே ஏறி அப்படியே கீழே வந்து மறுபடியும் you turn பண்ணி மறுபடியும் மேலே போவோம். ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த யூனிவர்சல் ஸ்டுடியோன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே நம்ம ஏகப்பட்ட குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்களான்னா சின்ன பிள்ளைகள்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த டாய்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க பண்ணக்கூடிய அந்த டான்ஸு இது எல்லாருமே பெரியவங்க சின்னவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க அந்த மாதிரி அங்கே பர்ஃபார்மன்ஸும் ஹெவியாக இருக்குது, நல்லா பண்ணுறாங்க. அது நீங்களாம் நேரில் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள வந்து சொல்லவே முடியாது வார்த்தைகள் அந்த அளவுக்கு. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், உள்ள ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்களான்னா ஒரு மூங்கில் மரத்தால் அங்கங்கே ஒரு பார்ட்டிஷன் மாதிரி ரெடி பண்ணி அந்த லைனாக போகணுன்றதுக்காக அவ்வளோ மூங்கில் மரங்களை வெட்டி அதை அழகாக ஒரு வழி மாதிரி ரெடி பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அது ரொம்ப அருமையாக இருந்தது. இது எங்கே போகிறோன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு போட்டு மாதிரி ரெடி பண்ணி இந்த சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு அது வருது பாருங்க, ஒரு சின்ன அந்த தண்ணியிலே அப்படியே வரும் அது. அந்த மாதிரி இடத்துல இந்த குழந்தைங்களாம் நம்ம அழைச்சிட்டு போயிட்டு அவங்கள உட்கார வச்சு அழகாக அந்த இடத்துல ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு சின்ன போட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அங்கே. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர்ஸ் அப்படியே மெதுவாக அந்த தண்ணியில் அப்படியே பார்த்துட்டு லெஃப்ட்டு ரைட்டு அங்கே இருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்த்துக்கின்னு என்ஜாய் பண்ணிக்கின்னு ஜாலியாக அது போகிறப்போ அது ஒரு ஃபீல். அது இந்த மாதிரி இடத்துல போகிறப்போ.
ஹாலிவுட்டுன்னு சொல்லிட்டு நம்ம மூவி படம்லாம் பார்த்துருக்கோம்ல, அதுதான் அவங்களுடைய சிம்பிள் தான் அது. அது வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணி அது எல்லாமே இந்த இடத்துல அவங்களோட அந்த யூனிவர்சல் ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே ஏசிங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் உள்ளே. டிரான்ஸ்ஃபார்மர் சொல்லி ஒரு மூவி இருக்குங்க. அதுக்கு நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு, ஏன்னா அது ஒரு சினிமா தியேட்டர் உள்ளே இருக்குது, அதுக்காக நான் தெரியுது பார்த்தீங்களா, இந்த காருக்குள்ளே போனால் நீங்கள் உண்மையாலுமே மூவியில் நடிக்கிற மாதிரி இருக்கும் அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அங்கேருந்து அந்த மூவியெல்லாம் உள்ளே என்ஜாய் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வெளியில் வர்றப்போ நிறைய இந்த மம்மி படத்துலலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கங்கே ஒரு சிலைகள், ஜுராசிக் பார்க்கு, இந்த மாதிரி அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் நேச்சுரலாக அங்கே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஹாலிவுட் மூவிலெல்லாம் இந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இது எப்போ பார்த்தாலும் நிறைய மூவியில் வரும் இது. அது அங்கே அவங்களுடைய செட்டெல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக வச்சுருக்கிறாங்க. ஃபைனலாக நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அதாவது லாஸ்ட் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் மூவி மாதிரி இங்கே ஒரு ட்ராமா ஒன்று போட்டாங்க. அதை வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த ட்ராமா வந்து ரொம்ப ஆக்டிங் பண்ணின்னு அந்த மூவி மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. எல்லாமே மூவிலெல்லாம் நம்ம பெரிய இந்த கப்பல், இந்த போட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபைட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல அது எல்லாமே அவங்க நடித்து காமிச்சாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அங்கே ஒரு 2 பேர் வந்து தண்ணி எடுத்து பக்கெட்டில் எல்லார் மேலே தெளிக்கிறாங்க. எல்லாம் நல்லா சவுண்டாக கத்துங்க சவுண்டாக கத்துங்கன்னு சொல்லிட்டு கத்தலான்னு தண்ணி தூக்கி விட்றாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தார். அவர் என்ன நினச்சாரு, ஏதோ கன்று சுட போடான்னு நினச்சி வந்தார் அவர். கடைசியாக பார்த்தா அவரை தண்ணி ஊற்றி அவரை மொக்க பண்ணி அமுச்சிட்டாங்க. அது ஒரு என்ஜாய்மெண்ட், அது ஜாலியாக இருந்ததாங்க. ஸோ இது ஒரு பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம யோசிக்குதுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு நேச்சுரலாகவே இங்கே ரொம்ப ஜாலியாக ஒரு இடம் இது. அந்த மூவி அவங்க நடித்து காமிச்சாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம வீடியோவை நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம்.
உண்மையிலே தண்ணியில் விட்டான் சார். அவனை காணோம்.